ஓம் சாந்தி. என்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் அழகான நோக்கங்கள் நல்ல கர்மத்தை உருவாக்கும் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். கர்மம் என்பது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களின் ஆற்றலாகும். நமக்குள் தீர்மானம் செய்த பிறகு நாம் அதை வார்த்தை மற்றும் செயலளவில் கொண்டு வருகிறோம். சரியான வார்த்தைகளில் சரியான முறையில் பேசினோமா, மேலும் சரியான முறையில் நடந்து கொண்டோமா என்பதில் நாம் கவனம் கொடுக்கின்றோம். ஆனால் சரியான எண்ணங்களை உருவாக்கினோமா என்பதை நாம் சரிபார்ப்பது கிடையாது. நம்மில் பெரும்பாலோர் எதிர்மறையாக சிந்திக்கும் மேலும் உணரும் கலையில் வல்லுநர்களாக இருக்கிறோம். ஆனால் மிகவும் இனிமையாக பேசுகிறோம். நம் மனதில் என்ன நினைக்கிறோம் என்பதை பிறர் அறிய மாட்டார்கள் என்று நாம் நினைக்கிறோம். எடுத்துக்காட்டாக, ஒருவரை சந்திக்கும் பொழுது இது மிகவும் அழகான சந்திப்பு என்று அவர்களிடம் கூறுகிறோம். ஆனால் மனதில் இது மிகவும் சலிப்பு நிறைந்த மாலை நேரம் என்று நினைக்கிறோம். விருந்தினர்களை அவர்கள் இரவு உணவு உண்டுவிட்டு செல்லும்படி வற்புறுத்துவோம். ஆனால் அவர்கள் எப்பொழுது விடை பெறுவார்கள் என்று காத்து கொண்டிருப்போம். நாம் அதை நல்ல கர்மம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் சரியான முறையில் பேசி நடந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒரு நிமிடத்தில் 25லிருந்து 35 எண்ணங்கள் வரை உருவாக்குகிறோம். 4லிருந்து 5 வரிகள் வரை பேசுகிறோம். நம்மிடமிருந்து வெளிப்படும் ஆற்றலின் கணக்கில் பார்க்கும் பொழுது 25 எதிர்மறையான அம்புகளை எண்ணத்தின் ஆற்றலாக அனுப்புகிறோம். மேலும் 5 நேர்மறை அம்புகளை வார்த்தையின் ஆற்றலாக அனுப்புகிறோம். வார்த்தைகள் மற்றும் செயலின் பின்னால் இருக்கின்ற நோக்கம் அல்லது எண்ணம்தான் கர்மம் ஆகும். மனிதர்கள் இனிமையான வார்த்தைகளை பேசலாம். ஆனால் அவர்களுடைய எதிர்மறை ஆற்றல் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறது. அதுபோல சில மனிதர்களுடைய வார்த்தைகள் வேண்டுமானால் மிகவும் சரியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய ஆற்றல் முழுவதுமே கருணையும் அன்பும் நிறைந்திருக்கும். பிறருடனான நம்முடைய உறவுகளும் கர்ம கணக்குகளும் நாம் எவ்வாறு சிந்திக்கிறோம் மேலும் உணர்கிறோம் என்பதன் அடிப்படையில் அமைகின்றன. நம் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேச முடிகிறதா என்று சோதனை செய்து பாருங்கள். எதிர்மறையான எண்ணங்களை சரியான வார்த்தைகளாக மாற்றுவதற்கு பதிலாக முதலில் எதிர்மறையான எண்ணங்களை சரியான எண்ணங்களாக மாற்றி அதன் பிறகு அந்த எண்ணங்களை வார்த்தைகளாக வெளிப்படுத்துங்கள். பிறகு நமது எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தும் ஒரே செய்தியை கூறும்.
எண்ணம், வார்த்தை, செயல் அனைத்துமே ஒன்று போல இருக்கும். கொடுத்த பரிசு, செய்த உதவி, செய்யப்பட்ட தானம், பிறரை பாராட்டுவது என்று எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் அந்த செயலுக்கு பின்னால் உள்ள நோக்கத்தை சரிபார்க்க வேண்டும். ஒருவேளை அந்த நோக்கம் பிறரை மகிழ்விப்பதற்காகவோ அல்லது பெயர் புகழை பெறுவதற்காகவோ என்று இருந்தால் அது தூய்மையான செயலில் உள்ள தூய்மையற்ற நோக்கமாக ஆகிவிடுகிறது. எனவே நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் சுத்தப்படுத்த வேண்டும். அப்போது நம்முடைய தூய்மையான ஆற்றல் நமது வார்த்தைகளுக்கு முன்பாக அவர்களிடம் சென்று சேர்ந்துவிடும். ஓம் சாந்தி.